திருவண்ணாமலை கிரிவள பாதையில் எமலிங்கம் எதிரில் இளைஞர் ஒருவர் கள்ளத்தனமாக வெளிமாநில மதுவை சாமியார்களுக்கு விற்பனை செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது கூடுதல் தகவல்களை செய்தியாளர் குருதண்டபாணி வழங்கிட கேட்கலாம் குருதண்டபாணி வணக்கம் விற்பனை செய்த இளைஞர் மற்றும் வாங்கிய சாமியார்கள் இவர்கள் மீது என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது திருவண்ணாமலை கிரிவல பாதையில் வந்து பல்வேறு மாநிலங்கள் மற்றும் மாவட்டங்களை சேர்ந்த சாமியார்கள் தங்கி அங்கேயே யாசகம் பெற்று உணவருந்தி தங்கி வருகிறார்கள் பல்வேறு பிரச்சனைகளில் இந்த சாமியார்கள் ஈடுபடுவது வழக்கமாக ஒன்றாக உள்ளது குறிப்பாக கஞ்சா விற்பனை மற்றும் கள்ளத்தாராய் விற்பனை மது விற்பனை ஆகியவற்றில் வந்து இந்த சாமியார்கள் ஈடுபடுவது கஞ்சா அடித்து விட்டு மேலும் அந்த மது அருந்தி விட்டு அந்த பகுதியில் செல்லும் பக்தர்கள் வாகனங்கள் ஆகியவற்றின் மீது தாக்குதல் நடத்துவது வாடிக்கையாக ஒன்றாக உள்ளது இந்நிலையில் இன்று காலையில் திருவண்ணாமலை யமலிங்கம் அருகே வருது திருவண்ணாமலை வாகு சீன பகுத பகுதியைச் சேர்ந்தவர் வந்து சிவகுமார் மற்றும் மற்றும்ரத்து சேர்ந்தவர் வந்து பல்லவி இவர்கள் வந்து அந்த பகுதியில் வந்து வெளிமாநில மது மற்றும் கள்ள கள்ளச்சாராய விற்பனையில் ஈடுபட்டு வருவதாகவும் காவல்துறை திருவண்ணாமலை மேற்கு காவல்துறையினருக்கு வந்த தகவலை எடுத்து காவல்துறையினர் அங்கு ஆய்வு மேற்கொண்டார்கள் அப்போது அவர்களிடமிருந்து வெளிமாநில மதுபாட்டில்கள் மற்றும் கள்ளச்சாராயத்தை வந்து காவல்துறையினர் பயிற்சி சென்றார்கள் இதனை எடுத்து அந்த விற்பனையில் ஈடுபட்ட சிவக்குமார் வந்து தன்னிடம் எந்த படத்தையும் காவல்துறையினர் பெற்றுக்கொண்டு சென்றதாகவும் பல்லவி மற்றும் சிவகுமார் எவரும் குற்றம் சாட்டி அங்கே இருந்த கல்லை எடுத்துக்கொண்டு தன் மண்டையில் அடித்துக் கொண்டு காவல்துறையினர் தன்னை அடித்து விட்டதாக ஒரு நாடகம் நாடகம் ஆடியுள்ளார் மேலும் அந்த பகுதியில் வந்த கார் மற்றும் இருசக்கழக வாகனங்களை தடுத்து நிறுத்தி அந்த கார் கண்ணாடிகளையும் உடைத்துள்ளார் இதனையடுத்து பாதிக்கப்பட்டவர்கள் வந்து திருவண்ணாமலை மேற்கு காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் சிவகுமார் மற்றும் பல்லவியை வந்து காவல்துறையினர் கைது செய்து தற்போது அவர்களிடம் இந்த தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது குறிப்பாக திருவண்ணாமலை கிரிவலப் பாதையில் வந்து தொடர்ந்து இதுபோன்ற மது விற்பனைகள் கஞ்சா விற்பனைகள் மற்றும் போலி சாமியாளர்களின் அட்டுறையங்கள் தொடர்ந்து வருவதால் உரிய நடவடிக்கை எடுத்து மக்களையும் பொதுமக்களையும் பாதுகாக்க வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது தகவல்களுக்கு நன்றி குருதண்டபான்